Sun டிவியில் பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்க தொடர்களில் ஒன்று தான் வானத்தை போல. இந்த தொடரில் சின்ராசு துளசிங்கிற அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகிக்கிட்டு வருது. தொடர் ஆரம்பிக்கும் போது இருந்த நடிகர்கள் பலருமே மாறிட்டாங்க. அதாவது துளசி சின்ராசு கதாபாத்திரத்தில் நடித்தவங்களும் மாறிட்டாங்க. அப்படி தொடரோட ஆரம்பத்தில் துளசியாக நடிச்சிட்டு வந்தவர் தான் ஸ்வேதா. இவர் இப்போ கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற கண்ணெதிரே தோன்றினாலுங்கிற தொடரில் நாயகியாக நடிச்சிட்டு வர்றாரு. நடிகை ஸ்வேதா சின்ன திரையில கலக்கிட்டு வர்ற நிலையில சமீபத்தில் நிச்சயதார்த்த தகவலை வெளியிட்டார். இந்த நிலையில ஸ்வேதாவிற்கும் விராந்த் என்பவருக்கும் கோலாகலமாக அண்மையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸ்வேதாவும் தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில திருமண புகைப்படங்களை வெளியிட்டு இருக்காரு. அவரோட திருமண செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்கள் வாழ்த்து சொல்லிட்டு வர்றாங்க. நீங்களும் உங்களோட வாழ்த்தை அவங்களுக்கு சொல்லிடுங்க. உங்களுக்கு வானத்தை போல சீரியலில் உள்ள கேரக்டர்ஸ் மாறினது வருத்தமா இல்லை சந்தோஷமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.